வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை அனுப்பானடி ரோட்டில் உள்ள சௌராஷ்டிரா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் Bucephalus International Book of Records நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைவருமான திருமதி டாக்டர் MR சித்ராமாய் அவர்கள் மற்றும் அவர்களது குழுவினர் முன்னிலையில் சௌராஷ்டிரா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் MV Janaranjani பாய் மற்றும் பள்ளி தலைவர் MK Jawahar Babu மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவரின் தலைமையில் உலக பொதுமறையாம் திருக்குறளில் தனிமனித அறங்களை போற்றுகின்ற அறத்துப்பாலின் 38 அதிகாரங்களில் உள்ள 380 குறட்பாக்களையும் நேர்த்தியாக அமர்ந்து 1490 மாணவிகளும் 48 ஆசிரியர்களும் இணைந்து 49 நிமிடம் 52 நொடிகளில் ராகத்துடன் வாசித்து உலக புத்தக சாதனை புரிந்து பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
கறிந்து ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எழுவரேதாம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல் உலகத்தோடு ஒட்ட ஒழுகாதார் பிறனில் விரையாமை ஞானத்து அறம்பொருள் கண்டார் கண்ணில் அறங்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் மேதையாரில் விழுந்தாரின் வேறல்லார் மன்ற தெரிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார் விழியாது நிற்கும் பழி பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாகாம் இல்ல பார்க்கண்
.
அங்கிய நெஞ்சலுக்கன்று அகன்றாரும் இல்லை அஃதிலார் பெருக்கத்தில் தீர்த்தாய் குற்றமும் ஆங்கே தரும் பழிபயன் வென்ற செய்யாதே மற்றின்பம் வேண்டுபவர் இளவர் அங்கே அகன்ற அறிவென்னாம் யார் மாட்டும் வெஃகி வெறிய செயின் அருள் வெஃகி ஆற்றின் கண் நின்றார். வேண்டும் பிறன் கைப்பொருள் அறனறிந்து வெஃகா அறிவுடையார் சேரும். திறனறிந்து ஆங்கே திரு இரலினும் என்ன ஒருவன் புறங்கூறான் என்ற இனிது அறனாகி அளவையின் செய்தலின் தீதே புறனாகி திருநகை புறங்கூறிங்கள் அறங்கூறின் ஆக்கம் தரும். அறநோக்கி ஆற்றுங்கள் வையம் குணநோக்கி உன் சொல் உரைப்பான் பொறை ஏதிலார் குற்றம் கொல் நம் குற்றம் காண்கிற்பின் இதுண்டோ மன்னும் பயனில என்பது சொல்லும் பயனில சீர்மை சிறப்போடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொல்லின் பயனில சொல் பாராட்டு வானை மகனெனல் மக்கட் பதனி எனல் நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. அரும்பயன் ஆயினும் அறிவிலார் சொல்லார் பெரும் பயன் இல்லாத சொல். பொருள் தீர்ந்த பொற்சான்றின் கொள்ளார் மருள் தீர்ந்த மாசறு ஆட்சியவர் பயனியவை செய்யாது அமைகளாவாறு. ஒப்புதலினால் வரும் கேடெனின் அஃதொருவன் குறியதில் பை நீர துடைத்து நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இலனெனும் எவ்வம் உரையாமை இல்லை குலப்பழுகை இறந்தவர் இன்முகம் காணும் அளவு ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் ஈதல் இறையாக்கடை புகழ் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது. உய்வார் மேல் நிற்கும் புகழ் ஒன்றா ஆற்றின் புலவரை போற்றாத புத்தேள் உலகு. நத்தம் பொருள் ஏதும் உலகாவும் சாக்காடும் வித்தவர் கருதால் அரிது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. புகழ் தோன்றும் இசையிலா யாக்கை பொறுத்தறியாரே வாழ்வார் இசையொழிய இல்லை வழிவணங்கும் மலர்மாஞாலக்கரி புலால் தெரிந்தொன்றன் புன்னது உயிர்களை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் தவம் உற்ற நோய் தோன்ற குரு தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அவமதனை அத்தினாய் மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம் இலப்பலராகிய காரணம் நோற்பார் சில
அதை கற்றுக்கொண்டு எல்லா மாணவிகளையும் உட்கார வைத்து நேரம் கிடைத்த போதெல்லாம் எல்லா ஆசிரியர்களும் வகுப்பில் ஒரு அதிகாரம் சொல்ல வைத்திருக்கின்றார்கள். இசை ஆசிரியை இசை பாட
கண்டிப்பா இன்னைக்கு நடந்த
இவர்களும் சித்ரா அவர்கள் என்னை அணுகி இந்த book record, world record of புக்ஸில் செய்யலாம் மேடம் சொன்னாங்க. உடனே எல்லா குழந்தைகளையும் கூட்டி நம்ம சொல்ல வைக்கிறது என்ற எப்படி முயற்சி, நம்ம எப்படி இந்த சாதனை முடிக்க முடியும் என்று நினைத்தோம். இறைவன் அருளால் நன்றாக முடிந்தது.
ஸோ இந்த ஸ்கூல் வந்து எனக்கு அவ்வளோ மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து கோகோ பிளேயர் இந்த ஸ்கூலில், ஸ்போர்ட்ஸ் கேர்ள். அப்புறம் டான்ஸ்னா என் பேர் தான் வரும், பேச்சு போட்டினா என் பேர் தான் வரும். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து என்கரேஜ் டீச்சர்ஸ், கண்டிப்பாக சொல்ல போனால் டீச்சர்ஸ் வந்து அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுவாங்க.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து I can never forget Monday 29th July this time because it was wonderful.
நினைச்சது நம்ம ஸ்கூல் தானா இல்லை வேற எங்கேயும் அப்படின்னு நினைக்க தோணுச்சு. அவ்வளோ அழகா சொன்னீங்க. ஒருத்தர் கூட புக் எடுத்து நேர பார்க்கலன்னு சொல்றதுதான் ரொம்ப எனக்கு ஆச்சரியமாகவும் நன்றாகவும் இருந்தது.
The maximum number of students singing 38 Adhigarams of Arathupal from Tirukkural in 49 minutes 52 seconds at Saurashtra Girls Higher Secondary School, Anuppanadi, Madurai was achieved under the guidance of correspondent Srimati M.G. Janaranjani Bai ma'am. Saurashtra Girls Higher Secondary School students 1530 plus have participated in this achievement.
அப்பா, நீங்கள் ஆடியோ வரல, ஆடியோ வரல, மறுபடியும் எடுக்கிறேன். அப்படி பண்ணுங்க, கோரஸ் பண்ணுங்க. அவ்வளோதானா?
கிடைக்காத ஒரு வாய்ப்பு இந்த வருட கொடுத்து வைத்த மாணவிகள். நான் ஒரு 33 வருஷமா நான் இந்த பள்ளியில பணியாற்றி வருகிறேன். நான் உட்பட நிறைய ஆசிரியர்கள், படித்த மாணவிகள் நிறைய பேர் இங்கு ஆசிரியராக உட்கார்ந்துகிறார்கள். ஆனா அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு இப்ப பிரசன்ட் ஸ்டூடெண்ட் படிக்கிறவங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதுதான் இந்த கொடுத்து வைத்த மாணவிகள் என்று சொல்கிறேன். அம்மா சொல்லுவாங்க தலைவர், உள்ள வந்து உட்காருங்க அப்படின்னு. இன்னைக்கு அந்த மாதிரி மெயினே உங்களுக்கு வரல பாருங்க. ஸோ நம்ம சரஸ்வதி அம்மாவே கண்டிப்பாக மனதார
கோரஸ் பண்ணுங்க, கோரஸ் பண்ணுங்க, சத்தம் கொடுங்க.
சத்தம் கொடுங்க.